இந்த சைடு தான்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தைப்பூசம், முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். அம்மா வீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறேனே. கடந்த இரண்டு வருடங்களாகவே என் தம்பி வந்து முருகருக்காக காவடி எடுத்துகிட்ருக்கான். போன வருஷம் எங்களால் வந்து வர முடியல. அதனால் இந்த வருஷம் கண்டிப்பாக போகணும் அப்படின்றதுக்காகவே முந்தின நாளே அம்மா வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிட்டேன். ரொம்ப வருஷம் கழித்து அம்மா வீட்டில் ஸ்டே பண்ண ரொம்ப ஜாலியாக இருந்தது. தூக்கமே வரல. ஒரு மணி வரைக்கும் எல்லாருமே அரட்டை அடிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தோமே. காலையில் எழுந்திரிச்சதுமே அம்மா வாசல் எல்லாமே தெளித்து விட்டுட்டு நீங்கள் கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் என்னுடைய தம்பி ஒய்ஃப் தாங்க கோலம் போட்டு கலர் கொடுத்துட்ருந்தோம். ஆனால் அந்த கோலம் போடுற வரைக்கும் என் தம்பி பையன் எங்களை சும்மாவே விடலை. அவனை வச்சுக்கிட்டு நாங்கள் போட்ட கோலம் என்னமோ சின்னது தான், ஆனால் அவனை வச்சுட்டு எங்களால் கோலம் போடவே முடியல. அதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுவும் செய்யாதம்மா, கிச்சன் வேலை வேலை கிச்சன் வேலை எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டேங்க. தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டார். அம்மாவுமே கோயிலுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. அப்பாவும் அப்பாவும் தம்பி வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து பக்கத்தூருக்கு போகணுங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தான் போகணுமே. அதுக்கப்புறம் சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டேன். அம்மா வந்து வடை மட்டும்தான் செய்யணும், அதனால் நீ வடை மட்டும் செஞ்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இந்த கிராமத்து வாழ்க்கை சொல்லவே வேணாங்க, அவ்வளோ ஒரு ஜாலியாக ஜாலியாக இருந்தது. நானும் என் பொண்ணு, என் தம்பி பொண்டாட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு பாப்பா, எல்லாருமே ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு போயிருந்தோம். எங்கள் ஊருக்கு பேர் போனது இந்த மலை தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த ஊருக்கே டிஸ்ட்ரி போட்டு மாதிரி அந்த ஒரு மலை தான் க அழகாக இருக்குமே. போகிற வழி எல்லாமே ஜல்லி பாதையாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த பாதை ஒத்தையடி பாதையாக தான் இருந்தது. ஒரு சின்ன வரப்பு மாதிரி தான் இருக்குமே. நாங்கள் வந்து இங்கேருந்து பக்கத்து ஊருக்கு கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்க போகணுன்னா ஈவினிங் டைமில் போவோம். ரிட்டன் வரும்போது இருட்டிடும். அந்த ஒத்தையடி பாதையில் தான் வந்து அந்த மாவிளக்கு வெளிச்சத்தில் வர அந்த வெளிச்சத்தில் தான் நாங்கள் நடந்து வருவோம். அப்போ வந்து அது ஒரு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் அதுவும் ஒரு விதமான ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த பாதை நல்லா அகலப்படுத்தி நல்லா ஒரு மெயின் ரோடு மாதிரி ஆக்கிட்டாங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. இவ்வளோ முன்னேற்றம் அப்படின்ட்டு ரொம்ப இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் போகிற வழி எல்லாமே வந்து ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு சிரிச்சுட்டே போயிட்டே இருந்தோம். என்னதான் நம்ம வீட்டில் கொய்யா மரம் அப்படின்ட்டு நிறைய இருந்தாலும் இந்த யாருக்கும் தெரியாமல் பறித்து சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் போகிற வழியில் இந்த கொய்யா பழம், அதுக்கப்புறம் சூரப்பழம் எல்லாமே பறித்து சாப்பிட்டுட்டே போனோம். கோயிலும் கிட்ட வந்துடுச்சுங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் ஏரி, அந்த பக்கம் குளம் அப்படின்னு இருக்குமே. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்குமே. இது வந்து ஐனா கோயில் தாங்க.
இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் தைப்பூசத்துக்குலாம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து கோயில் வேலை நடந்துகிட்ருக்கிறதுனால வந்து கொஞ்சம் கூட்டம் குறைவாக தான் இருந்தது. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த கோவில் விசேஷம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து பொங்கல்லாம் வைக்க வரணும்னா இந்த ஐநா கோயிலுக்கு தான் வருவோமே. ரொம்ப ஜாலியாக இருக்கும். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்றா வருவோம், ஒன்றா பொங்கல் வச்சுட்டு போவோம். ஆனால் இப்போ எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு வந்து வச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. என்ன பண்ணுறது, வேலை அதை மாதிரி வேலையாக இருக்குது. அதுக்கப்புறங்க நாங்கள் போகும்போதெல்லாம் காவடி எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு அபிஷேகம்லாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இது இதெல்லாம் இதெல்லாம் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேனே. அதாவது என் தம்பி காவடி எடுக்கிறான் அப்படின்னுட்டு தான் நாங்கள் வந்தோமே. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எங்கள் எல்லாத்தோட அவனோ அவனுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது இன்னும் எங்களுக்கு சூப்பராக இருந்தது. அவன் ஆர்வத்தை பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப ஆர்வமாகிடுச்சு. என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நம்ம மாமா வந்து காவடி எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் டேவும் அவன் பக்கத்துலேயே தாங்க இருந்தானே, என் தம்பி பக்கத்துலேயே தான் இருந்தானே என் பையன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் உள்ள குளத்துலேயும் வந்து காவடி வந்து முக்கி எடுப்பாங்க. முக்கி எடுத்துகிட்டு கா காவடிக்கு அலங்காரம் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் கேங்கு நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு இருந்தோம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு கடைங்க கூட இல்லவே இல்லை. பசங்க ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. பொம்மை வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான்னு லிஸ்ட்டு போட்டுட்டு வந்தாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை அங்கே. அதனால் எல்லாருமே சோகமாக உக்காந்துட்டாங்களே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நாங்கள் வந்து கோயில் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அப்போ நாங்கள் சின்ன வயசு இருந்தப்பையும் இப்போயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, இப்போ கொஞ்சம் நல்லா ஷீட் எல்லாமே போட்டு பெருசாக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து அப்போ இருந்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சாமி கோயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுற்றி மரமாக இருக்கும், நல்லாயிருக்கும் விளையாடுறதுக்கு. சின்ன பசங்க விளையாடுறதுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு பிளேஸாக இருக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காவடிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டாங்க. தம்பியோட காவடியில் இருக்கிற டெக்கரேஷன் எல்லாமே நானும் என் தம்பி ஒய்ஃபும் மட்டும்தான் அந்த டெக்கரேஷன் போட்டோமே. நான் வந்து ரெண்டு பக்கமும் வேல் போட்டு கொடுத்துட்டேன். என் தம்பி ஒய்ஃப் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் அந்த ஓம் போட்டு கொடுத்துட்டேன். அந்த ஓம் தான் ஆனால் அங்கே சூப்பராக இருந்தது. கையாலேயே போட்டால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரமாக அந்த ஓம் போட்டு கையாலேயே எம்ப்ராய்ட் பண்ணிகிட்டு இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருந்தது. பசங்க எல்லாருமே நல்லா ஆர்வமாக இருந்தாங்கங்க. அவங்க ஏன்னா வேண்டிக்கிட்டு சின்ன சின்னதாக அழகு மாதிரி குத்துவாங்க. ஒரு குண்டு ஊசி சைஸுக்கு தான் இருக்கும் அந்த குட்டி வேலு. பசங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டு அவங்க அவங்களுக்கு என்னவோ அதை வேண்டிக்கிட்டு அந்த அழகு எல்லாமே குத்தி குத்திக்கிட்டாங்க. ரொம்பவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. என்ன தான் வலி இருந்தாலும் அந்த பசங்க முகத்தில் அவ்வளோ ஒரு புன்னகை. நம்மளும் வேண்டிக்கிட்டு அழகு குத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஜாலியாக குத்திக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பசங்க இந்த காலத்துல இவ்வளோ பாசிட்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவடிக்கு அலங்காரம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு கோயிலை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கேப்பில் நாங்கள் பிரசாதம் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கோயில் சுற்றிட்டு வந்து இந்த காவடி ஆட்டம் ஆடினாங்க பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. தம்பி சூப்பராக செஞ்சுருந்தான். அவன் இப்படி ஆடுவான்னு எங்களுக்கு இப்போ தாங்க தெரியுமே.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாதை வழியாகவே எங்கள் ஊருக்கு போய் ஆகணும். நடந்து ரொம்பவுமே ஜாலியாக இருந்தது. வரும்போது தனியாக வந்திருந்தோம், போகும்போது ஊர் மக்களோடு போகும்போது இன்னும் ஜாலியாக இருந்தது. இந்த க இந்த தைப்பூசத்தில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, என் பையன் அவங்க மாமா கிட்ட காவடி வாங்கி நானும் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்திருந்தாங்க. என்ன தான் சொல்லுங்கள், தாய் மாமா துணை இருந்தால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவங்களுடைய பாண்டிங் பார்த்திங்களா, என் தம்பி அவன் கூடவே தான் வந்திருந்தானே, நீ தூக்கிட்டு போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவனால் பிடிக்க முடியாதுடா, ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, நீ விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இருந்து அவன் கூடவே இருந்தான். கொஞ்சம் தூரம் கழித்து அவன் வாங்கிடுவான். அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவான், நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். அதே மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு என்ட்ரன்ஸ்லேயே எங்கள் வீடு தாங்க, அம்மா வீடு தான் ஃபஸ்ட்டு வீடு. அப்படியே தீபார்த்தனை காமிச்சிட்டு அவங்களும் ஊரை சுற்றி வந்துடுவாங்க. இவங்க ஊர் எல்லாமே சுற்றி வந்துட்டு முடிச்சிட்டா பிறகு இவங்களுக்கு ஆரத்தி எடுத்து தாங்க நாங்கள் வீட்டுக்கே அழைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க இவங்க வரும்போது நாங்கள் வந்து படையில் எல்லாமே ரெடியாக போட்டு வச்சுட்டோம். அப்படியே படைச்சி முடிச்சுட்டு அவங்களுடைய விரதத்தை முடிச்சிடுவாங்க. அப்படியே நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் கோயிலில் எடுத்தோமோ அது எல்லாமே வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் படைச்சி முடிச்சுட்டு வடை பாயசத்தோடு சாப்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்து படைச்சிட்டோம். டாடா, பை பாய், நாளைக்கு பார்க்கலாம்.